Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 32.5க்கு 60 இருக்குது. பில்டிங்கோட ஏரியா பார்த்தீங்கன்னா 26க்கு 52 நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்க பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு கிளைண்ட்டு அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் வாஸ்துபடி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருந்தோம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் சொன்னீங்கன்னா வாஸ்துபடி நாங்கள் உங்களுக்கு பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜஸ் பண்ணி நம்ம போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. எப்போவுமே தெற்க பார்த்த பிளாட்டுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கன்னி மூலையில் வாசல் வச்சிடுறாங்க. அது முற்றிலும் தவறு. நம்ம பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டுக்கு அக்னி மூலையில் தான் வாசல் ப்ரொவைட் பண்ணணும். சென்ட்ரலில், அதாவது உச்சப்பகுதியில் சார்ந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அக்னி மூலை தான் உச்சப்பகுதி தெற்க பார்த்த பிளாட்டுக்கு. அதனால் இந்த இடத்துல வாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அப்போ கிச்சன் வந்து தாராளமாக நீங்கள் வாயு மூலையில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு 2 BHK model, 2 bedroom, ஒரு ஹால், ஒரு ஸ்பேஸான கிச்சன், ஒரு காமன் பாத்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூம் அமையுது, ஒரு பூஜை அறை அமையுது. வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்னிமுலை சார்ந்த என்ட்ரன்ஸ், கன்னிமுலையில் படிக்கல டாய்லெட் அமைக்கக்கூடாது, இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். மாஸ்டர் பெட்ரூம் கன்னிமுலை சார்ந்த அமையுது. அதே மாதிரி ஈசானத்தில் ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்கோம். வாயுமுலையில் நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பேக் சைடு யூட்டிலிட்டி அக்சஸ் பண்ணுறதுக்கு படி இந்த இடத்துல அமைச்சிருக்கோம். ஒரு காமன் பாத்ரூம் அடிஷ்னலாக கேட்டதுனால நம்ம அவுட் சைடில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ செட்பேக்ஸ் பார்த்திங்கன்னா வென்டிலேஷனுக்காக கிழக்கு பக்கம் 4.5 அடி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பேக் சைடில் ஒரு 5.25 அடி, அதே மாதிரி மேற்கு பக்கம் ஒரு 2 அடி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சுற்றி இடம் விட்டு நம்ம கட்டினதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி பார்த்துக்கலாம். இதே பிளான் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்தால் கூட ஸோ படி ஏறி நம்ம மேலே வந்தோடனே லேண்டிங் ஏரியா கிடைக்கும். சேம் இதே டிட்டோ கான்செப்டாக நம்ம மேலேயும் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாஸ்து பக்காவாக அமைஞ்சிருக்கு அண்ட் வென்டிலேஷனும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. போர் எங்கே அமைச்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே போர் பார்த்திங்கன்னா நம்ம நார்த் ஈஸ்ட் ஈசானா சார்ந்த பகுதியில் தான் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ வட சைடில், அதாவது வடக்கு பக்கம் இந்த சைடு போட்டுக்கலாம், அல்லது வடகிழக்கு பக்கம் கிழக்கு பாகம் இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சம்பு பார்த்திங்கன்னா ஒரு இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 to 5000 litre கெப்பாசிட்டிக்கு அளவு போட்டால் போதுமானது. செப்டி டேங்க் வாயுமில் நம்ம அமைச்சிக்கிறது நல்ல விஷயம். இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நல்லா நமக்கு பாதை இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா மதுரையில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு 1352 சதுரடிக்கு நம்ம நல்ல பிராண்டட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பண்ணும்போது 33,80,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 6 to 7 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வலுவாக இருக்கணும். ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் தாராளமாக நீங்கள் தெற்கு பார்த்து வாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் நீங்கள் தெற்க பார்த்த பிளாட் வாங்கியிருப்பீங்க. இன்கேஸ் டைரக்ஷன் உங்களுக்கு தலைவாசல் தெற்கு செட் ஆகலைன்னா கிழக்கு தலைவாசல் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இடம் விட்டு நம்ம பிளான் பண்ணிக்கணும். இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஓகேங்களா? செவ்வாய் நல்லா இருந்தால் தெற்கு பார்த்த வாசல் வேலை செய்யும். அதே மாதிரி 6, 8, 12 செவ்வாய் மறைஞ்சிருதுன்னா நீங்கள் வேறு தலைவாசல் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் வாஸ்துபடி இருக்கிற வீட்டில் பிரச்சனைகள் வராது. இன்கேஸ் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வீக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வாஸ்துபடி வீட்டை கட்டி போன பிறகும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். இதெல்லாம் செக் பண்ணிகிட்டே வாங்கினீங்கன்னா ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நல்ல ஃப்யூச்சர் அமையும். ஓகேங்களா? உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பிளான் நம்ம அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் அழைப்பு கொடுங்க. மதுரையில் தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா நம்ம வில்லாபுரத்தில் இருக்குது. நம்பரில் அழைப்பு கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.